நான் kakkad aarti eight lines வந்து ஆல்ரெடி படித்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க என்னோடய ப்ளே ப்ளேலிஸ்ட்டு kakkad aartiயில் வந்து போய் பாருங்கள். முடிஞ்சால் நான் இந்த இதிலே வந்து நான் கமெண்ட் பண் கமெண்ட்டில் வந்து என்னோடய லிங்க் வைக்கிறேன் அந்த வீடியோ இது. இப்போ நெக்ஸ்ட்டு ஃபோர் லைன்ஸ் வந்து பார்க்கலாம். उठा पांडुरंगा आता प्रभुत समयो पातला वैष्णवांच मेला गरुड पारी ताडला गरुड पारा पासुनी महादोर पर्यंत सुरवरांची मांदे उभी जोडुनिया हात शुक सनकाने तनार तुंबर भक्त्यांच कोटी त्रिशूल डमरू घेऊनी उभा गिरिजेच्या पती कलियुगीच्या भक्तनामा उभा कीर्तनी पाठीमागे उटी उभी डोला लाहुनिया जणी. இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் லைன் ஒரு ஒரு லைனாக. உட்டா பாண்டுரங்கா ஆத்தா பிரபத் சமயோ பாத்லா வைஷ்ணவாஞ்ச் மேலா கருட பாரி தாடலாம். ஸோ இதுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து வித்தல் விட்டல் வந்து யாருன்னா பாண்டு விட்டலை வந்து பாண்டுரங்கன்னு சொல்லுவாங்க. விட்டல் ருக்மணி இருக்காங்களோ, ஸோ அவங்கள வந்து விட்டலை வந்து பாண்டுரங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ எல்லா விஷ்ணு டிவோட்டீஸும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த இடத்துலனா கருட பாறைன்னு ஒரு இடத்துல வந்து வெயிட் பண்ணுறாங்க. ஸோ எல்லா விஷ்ணு டெம்பிள்லேயும் வந்து கருடர் இருப்பார்ல, ஸோ அவரை தான் ஈகிள் ஷேப்பில் இருக்கிறார்ல, ஸோ அவரை தான் வந்து எல்லாருமே அந்த பிளாட்ஃபார்மில் நின்றுன்னு விவ வந்து விட்டலுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவரோட பிளெஸ்ஸிங்ஸ்க்காக. நெக்ஸ்ட் லைன் பார்க்கலாம். கருட பார பாசோனி மகாதூர பர்யந்த சுர்வராஞ்சி மாந்தே உபி ஜோடுனிய ஹாத். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த கருடர்கிட்ட வெயிட் பண்ணிட்டு அந்த மெயின் டோர் வரைக்கும் அவ்வளோ க்ரௌடு வந்து இருக்குதாம். எல்லாருமே அவ்வளோ ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கணுன்றதுக்காக ரொம்ப தயவாக வந்து எல்லாரும் போ பண்ணி அவர்கிட்ட ஃபோ கை கூப்பி வந்து வணங்கி எல்லாருமே பிளெஸ்ஸிங்ஸ் வாங்குறதுக்காக நின்றுட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ க்ரௌட் வந்து இருக்குதாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் லைன் பார்க்கலாம். சுக் சன்காதிக் நார தும்பர் பக்தியாஞ்ச் கோட்டி த்ரிஷூல் டமுரு கீஹூனி உபா கிரிஞ்சபதி. ஸோ இதில் என்னென்னா நிறைய டிவோட்டிஸ் வந்து வந்திருக்காங்களா. இந்த கலியுகில் எவ்வளோ டிவோட்டிஸ் இருக்காங்களோ அவ்வளோ பேருமே வந்திருக்காங்க. அது பத்தாத நாரதர், ஸோ நிறைய தேவர்கள் சொல்லுவாங்களா, அவங்க எல்லாருமே வந்திருக்காங்களாம். அப்புறமா நம்மளோட சிவ் கூட வந்திருக்காராம். எப்படி வந்திருக்காருன்னா டமுரு இதுல வந்து வந்து வெயிட் பண்ணின்னு இருக்கிறாராம். த்ரிஷூல் டமுரு வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாராம் பாண்டுரங்கா பார்க்கறதுக்காக. நெக்ஸ்ட் லைன் பார்க்குறான். கலியுகீச்ச பக்த நாமா உப கீர்த்தனி பாட்டி மாங்கே உபி டோலா லாகுனிய ஜனி. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாருமே வந்து பாட்டு வந்து பாட ஆரம்பிக்கிறாங்களாம். கிருஷ்ணர் விட்டலை நினச்சி பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் மியூசிக்ஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் கீர்த்தனஸ் வந்து பாடுறாங்களாம், நிறைய பேர் ஸ்லோகாஸ் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து அந்த அவரை வந்து அவர் மார்னிங் அவருக்கு வந்து பிளெஸ்ஸிங்ஸ் அவர்கிட்ட வந்து வாங்குறதுக்காக நிறைய பேர் ஒரு ஒரு விதமாக இது பண்ணுறாங்க. நிறைய கீர்த்தனாஸ் வந்து பாடி அவருக்கு பாட்டு இது பாடி இது பண்ணால் அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நாலு லைன் வந்து மீனிங்கு. ஸோ உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நெக்ஸ்ட்டு நாலு லைன் பார்க்கலாம் நம்மளுக்கு.
இது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஓம் சாய்ராம்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.